இப்போ ஆண்கள் வந்து பெண்களில் எந்த வயது பெண்களை ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க, வியந்து பார்க்குறாங்க அப்படின்னா சின்ன வயசு பெண்களை தான் வியந்து பார்க்குறாங்க. ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட வந்து சின்ன வயசு பெண்களை தான் வியந்து, தனது வயதை விட சின்ன வயசு பெண்கள், அதுதான் சின்ன வயசு பெண்கள். ஒரு ஆணுக்கு வந்து 30 வயசுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து 30 வயசை விட சின்ன பெண்கள், 30 வயதுலேருந்து சின்ன பெண்கள் இருக்காங்களா, அதுலேருந்து குறைஞ்சி போகிறாங்களா, 25 வயசு பெண்ணு, 20 பெண்ணு, 20 வயசு, இந்த மாதிரி பெண்களை தான் ஆண் வந்து வியந்து பார்க்குறான். அப்போ அந்த மாதிரி அப்போ ஆண்கள் வந்து எந்த வயசு பெண்களை, தன்னை விட வயசு குறைவான பெண்களை தான் ஆண்கள் வந்து வியந்து பார்க்குறான். ஏன்னா அந்த பெண்கள் தான் அழகாக தெரிகிறார்கள், தன்னை விட வயது குறைந்தவர்கள் அவர்கள் தான் வந்து இளமையாக அழகாக தெரிகிறார்கள். அதனால் அந்த பெண்களுக்கு ஆண்களிடம் வரவேற்பு அதிகம். அதனால்தான் அந்த பெண்களுக்கு பெண்களிடமும் மதிப்பு அதிகம். அந்த பெண்கள் தான் பெண்களிடம் பெரியவர்களாக இருக்கிறார்கள். யார் வந்து ஆண்கள்கிட்ட வரவேற்பு இருக்குது, வியப்பு இருக்குது அப்படின்னா அது இளமையான பெண்கள், அழகான பெண்கள், தன்னை விட வயது குறைந்தவர்கள், ஆண்களின் வயதை விட குறைந்தவர்கள், அந்த மாதிரியான பெண்களுக்கு தான் ஆண்களிடம் வந்து ஆண்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, வியந்து பார்க்குறாங்க. அந்த பெண்களுக்கு தான் பெண்களிடம் வந்து மதிப்பு அதிகம். அந்த பெண்களை தான் பெண்களிடம் பெரியவர்களாக இருக்கிறார்கள். அந்த பெண்கள் தான் இப்போ வந்து இன்னும் சொல்லப்போனால் ஆண்கள் எந்த மாதிரி பெண்களை வந்து வியந்து பார்க்குறாங்க அப்படின்னா தன்னை விட வயது குறைவான பெண்கள். இப்போ ஒரு ஆண் பிறந்து 30 வருஷம் ஆச்சு, அதுக்கு கீழே இருக்கிற பெண்கள், ஒரு பெண் பிறந்து 30 வருஷத்துக்கு கீழே இருந்தால் அந்த மாதிரி பெண்களை வந்து ஆண் வந்து வியந்து பார்க்குறான். வியந்து பார்க்கும்போது அப்போ அந்த பெண்கள் தான், ஆண் யாரை வியந்து பார்க்குறானோ அவங்க தான் பெரியவர்கள் என்று பொருள். பெண்களில் பெரியவர்கள், பெண்களுக்குள்ளாக. ஆனால் பெண் என்றாலே ஆணுக்கு பெரியவங்க தான், இயற்கை விதிமுறைப்படி பெண் என்றாலே பெரியவர்கள் தான். இருந்தாலும் பெண்களில் ஆண்கள் யாரை வியந்து பார்க்கிறார்கள், எந்த வயது பெண்களை வியந்து பார்க்கிறார்கள்? ரொம்ப இளமையான பெண்கள், தன்னை விட இளமையான பெண்களை ஆண்கள் வியந்து பார்க்குறாங்க. அதனால் அந்த பெண்களுக்கு, இளமையான பெண்களுக்கு, குறிப்பாக இளமையான பெண்களுக்கு பெண்களிடம் வியப்பு அதிகம், பெண்களிடம் மதிப்பு அதிகம். அவர்கள் தான் பெண்களில் பெரியவர்கள். பெண்களில் யார் சிறியவர்கள் பெரியவர்கள்னா ஆண்கள் எந்த வயது பெண்களை வியந்து பார்க்கிறார்கள் அல்லது வியப்பாக பார்க்கிறார்கள், வரவேற்பு அதிகம். ஆண்களிடம் எந்த வயது பெண்களுக்கு வரவேற்பு அதிகம்னா ஒரு ஆணோட வயது என்னவோ அந்த வயதை விட குறைவான வயது உள்ள பெண்களுக்கு தான் ஆண்களிடம் வரவேற்பு அதிகம். தன்னை விட வயது அதிகமான பெண்களை வந்து ஆண்கள் வந்து அந்த அளவுக்கு வியந்து பார்க்கறதில்ல. தன்னை விட வயது குறைவான பெண்கள், இளமையான பெண்கள், அவங்க தான் அழகாக இருப்பதாக அவன் கண்களுக்கு தெரிகிறது. அதனால் அந்த பெண்கள் தான் பெண்களில் பெரியவர்கள். பெண்களில் யார் பெரியவர்கள் அப்படின்னா வயது குறைந்த பெண்கள். இப்போ ஒரு பெண் பிறக்கிறா அப்படின்னா அந்த பெண் தான் அந்த அம்மா, அந்த பெண்ணை பெற்றெடுத்த பெண்ணை விட பெரியவள்.
அந்த பெண் தான் வந்து அந்த பெற்றோர்களை விட பெரியவள். வயசு குறைஞ்ச பெண்கள் தான் பெரியவர்கள். அப்போ அவங்களுடைய வயசே நம்ம வந்து எப்படி கணக்கிடணும்? பிறக்கும்போது ஒரு பெண்ணின் வயது 120, வருடங்கள் செல்ல செல்ல 119, 112 அப்படின்னு குறைச்சிட்டு வரணும். ஏன்னா அவங்க தான் ஒரு பெண் பிறக்கும்போதே அவள் பெரியவளாக பிறக்கிறாள். ஏன் வந்து அவங்கள நம்ம பெரியவங்கன்னு சொல்கிறோன்னா, அந்த மாதிரியான பெண்களுக்கு தான் வயது குறைந்த இப்போ பிறக்கிறாங்க பாருங்கள், இளமையான பெண்கள், வயது குறைந்த பெண்கள், இந்த மாதிரி பெண்களுக்கு தான் ஆண்களிடம் வரவேற்பு அதிகம். அது எப்படின்னாக்கா, இப்போ ஒரு 100 வயசு ஒரு தாத்தா இருக்காருன்னா அவருக்கு யார் எந்த வயது பெண்கள் மீது வரவேற்பு அதிகம் அப்படின்னா, அவருக்கு யாரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னா 100 வயசுக்கு கீழே உள்ள பெண்கள். அவர் வந்து 100 வயசு அப்படின்னா இப்போ உள்ள வயது கணக்கெடுக்கிற முறை எப்படின்னு நான் சொல்கிறேன். 100 வயசு கீழே இருக்கிறாங்க பெண்கள், அந்த பெண்களை தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. 100 வயசுக்கு மேலே இருக்கிற பெண்களை அவருக்கு அதிகமாக பிடிக்கல. அதனால் பெண்களில் யாருக்கு ஆண்களை வந்து யார் ரொம்ப கவர்றாங்க, யார் ரொம்ப வியப்பாக அழகாக தெரிகிறாங்க அப்படின்னா, ஒரு ஆணுக்கு தன்னை விட வயது குறைந்த பெண்களைத்தான் அவனுக்கு அழகாக தெரியும். அவனுக்கு 50 வயசுனா 50 வயசு கீழே உள்ள பெண்களை வந்து அழகாக பார்க்குறான், அழகாக இருப்பதாக நினைக்கிறான். ஒரு ஆணுக்கு வந்து 70 வயசுனா அவன் 70 வயசு கீழே உள்ள பெண்களை அழகாக இருப்பதாக நினைக்கிறான். தன்னை விட இளமையாக இருக்கணும். அதுதான் வந்து அந்த பெண்கள் தான் அழகானவங்க, வியப்பாக இருக்குது, அவங்கள பார்க்கணுங்கிற ஆர்வம் ஆண்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆண்களிடம் வரவேற்பு இப்படி தான் இருக்குது. பெண்களை பார்க்கும்போது இப்படிப்பட்ட வரவேற்பு தான் ஆண்கள்கிட்ட இருக்குது. அப்படிங்கிறனால இளமையான பெண்களுக்கு பெண்களிடத்தில் மதிப்பு அதிகம். அவர்கள் தான் அங்கே பெரியவர்களாகி விடுகிறார். ஏனென்றால் அந்த பெண்களுக்கு தான் ஆண்களிடம் வரவேற்பு அதிகம் என்பதால் அந்த பெண்கள் பெண்களிடம் போய் எங்களுக்கு ஆண்களிடம் வரவேற்பு அதிகம், ஆதலால் நாங்கள் தான் பெரியவர்கள், பெரிய வயது பெண்கள் எல்லாம் நீங்கள் என்னை விட இளையவர்கள், உங்களுக்கு மதிப்பு அதிகம், ஆண்களிடம் வரவேற்பு இல்லை உங்களுக்கு, ஆதலால் எங்களை விட நீங்கள் சிறியவர்கள், எங்களிடம் நீங்கள் பணிவாக தான் நடந்து கொள்ள வேண்டும். ஆண்களின் சப்போர்ட் எங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது, ஆண்கள் எங்களை தான் வியந்து பார்க்குறாங்க. ஆதலால் அவர்கள் பார்ப்பதால் அந்த ஆற்றல், அந்த பலம், அந்த இதெல்லாம் எங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்குது. அந்த உற்சாகம் அது வந்து எங்களுக்கு தான் கிடைக்குது. ஒரு ஆண் வந்து யாரை பார்க்குறானோ அப்போ அந்த பெண்ணுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. அப்போ ஆண் வந்து யாரை பார்க்குறான்? இளமையான பெண்களை தான். எல்லா ஆண்களும் தன்னை விட வயது குறைந்த பெண்களை தான் வியந்து பார்க்குறான். தனது வயதுக்கு சமமான வயது உள்ள பெண்களை விட தன்னை விட வயசு குறைஞ்ச பெண்களை அவன் வியந்து பார்க்குறான், அழகாக பார்க்குறான், அழகாக இருப்பதாக நினைக்கிறான். அதனால் அந்த பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கனாக்கா, அப்போ இளமையான பெண்கள் தான் வந்து வந்து அழகானவங்க. அதனால் பெண்கள்கிட்ட யாருக்கு மதிப்பு அதிகம்னா இளமையான பெண்களுக்கு மதிப்பு அதிகம். இப்படி தான் வந்து பெண்களில் யார் பெரியவர்கள் சிறியவர்கள். ஏன் வந்து இளமையான பெண்கள் வந்து, அதாவது இப்போ ஒரு பெண் பிறக்கிறா அப்படின்னா அவள் வந்து என்ன பண்ணுறான்னா அவள் அம்மாவே வழி நடத்துகிறா, வாடி போடிங்கிறா. அவளுக்கு அந்த தைரியம் இதெல்லாம் யார் கொடுக்குறதுனா இந்த ஆண்களிடம் அவளுக்கு வரவேற்பு அதிகம், அவள் இளமையானவள் என்பதால்.
அதுதான் வந்து இயல்புல மரபுலேயே அது ஊறி போயிருக்கு. மரபுலேயே வந்து மரபணுலேயே அதெல்லாம் ஊறி போயிருக்கு. அந்த ஆண்களிடம் வரவேற்பு இளமையான பெண்களுக்கு தான் இருக்குது என்பதால் இளமையான பெண்களெல்லாம் பெண்களிடத்திலே பெரியவர்களாகி விடுகிறார்கள். முதுமையான பெண்களெல்லாம் பெண்களிடத்திலே சிறியவர்களாகி விடுகிறார்கள். அது மாதிரி பெண்களிடத்தில் யாருக்கு வரவேற்பு அதிகம்? ஆண்களிடத்தில் பெண்கள் யாரை வந்து வியந்து பார்க்குறாங்க அப்படின்னா, தன்னை விட வயது அதிகமான ஆண்களை தான் பெண்கள் வியந்து பார்க்குறார்கள். அழகானவர்களாக அந்த பெண்களின் கண்களுக்கு தெரிகிறது. தன்னை விட வயது குறைந்த ஆண்களை பெண்கள் வியந்து பார்ப்பதில்லை. அழகானவர்கள் அதாவது விரும்பி பார்ப்பதில்லை, வியந்து பார்ப்பதில்லை. அதனால்தான் ஆண்களிடத்தில் வயது அதிகமான ஆண்களுக்கு ஆண்களிடத்தில் மதிப்பு அதிகம். ஆதலால் அவர்கள்தான் பெரியவர்கள் என்றாகிவிடுகிறார்கள். பெண்களிடத்தில் அவர்களுக்குத்தான் மதிப்பு அதிகம். பெண்கள் தங்கள் வயதை விட அதிகமான வயதுடைய ஆண்களைத்தான் வியந்து பார்க்கிறார்கள், விரும்பி பார்க்குறாங்க. அதனால்தான் அந்த வயது ஆண்கள் மூத்தவங்க, அதாவது தன்னை விட மூத்தவங்க பெண்கள் வந்து தன்னை விட மூத்த வயது ஆண்களை தான் வந்து விரும்பி பார்க்குறாங்க, வியந்து பார்க்குறாங்க. அதனால் அந்த வயது ஆண்களுக்கு ரொம்ப உற்சாகம். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்களிடத்தில் நாங்கள் தான் பெரியவர்கள், சிறியவர்களே உங்களை விட நாங்கள் தான் பெரியவர்கள், நீங்கள் எங்களை விட சிறியவர்கள், இளமையானவர்களே நீங்களெல்லாம் சிறியவர்கள், முதுமையான நாங்கள் தான் பெரியவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னா எங்களை தான் பெண்கள் வியந்து பார்க்குறாங்க, விரும்பி பார்க்குறாங்க. எங்களுக்குத்தான் பெண்களிடம் வரவேற்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குது. பெண்கள் தங்களை யாரை பார்க்குறாங்கன்னா, பெண்கள் தங்களை விட மூத்த வயதுடைய ஆண்களை தான் விரும்பி பார்க்குறாங்க. ஆதலால் அப்போ மூத்த வயதுடைய ஆண்கள் தான் பெரியவர்கள். அப்போ பெரியவர்கள் சிறியவர்கள் என்பதை எது தீர்மானிக்குதுன்னா, பெண்களிடத்தில் யார் பெரியவர்கள் சிறியவர்கள் என்பதை எது தீர்மானிக்குதுன்னா, ஆண்கள் யாரை வியந்து பார்க்கிறார்கள், விரும்பி யாரை பார்க்கிறார்கள், ஆண்களிடம் எந்த வயது பெண்களுக்கு வரவேற்பு அதிகம். இந்த அணுகுமுறை, இந்த நடைமுறை தான் பெண்களில் யார் பெரியவர்கள் என்பதை தீர்மானிக்கிறது. பெரியவர்கள் என்றால் மதிப்பு வாய்ந்தவர்கள் என்று பொருள். பெரியவர்கள் என்றால் அவங்க தலைமை பண்புடையவர்கள் அப்படின்னு நிறைய விஷயம் சொல்கிறோம். பெரியவர்கள் என்றால் கடவுள்கள் என்று பொருள். அவங்க வழி நடத்துகிற பொறுப்பு, சிறியவர்களை வழி நடத்துகிற பொறுப்பு அவர்களிடம் இருக்கிறது. அப்போது ஆண்களுடைய ஆதரவு யாருக்கு அதிகமாக இருக்குன்னா, தன்னை விட வயது குறைந்த பெண்களுக்கு தான் ஆண்கள் அதிகமாக ஆதரவு தெரிவிப்பாங்க. அந்த ஆதரவு தான் அந்த வயது குறைவான பெண்கள் தங்களை பெண்களிடத்தில் பெரியவர்கள் என்று சொல்லிக்கொள்ள காரணம். அது மாதிரி பெண்களிடத்தில் பெண்கள் வந்து யாருக்கு அதிக ஆதரவு கொடுக்குறாங்க, வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படின்னா, தன்னை விட வயது அதிகமான பெண்களை, ஆண்களை, பெண்கள் வந்து யாருக்கு ஆண்களிடத்தில் யாருக்கு வரவேற்பு அதிகமாக கொடுக்குறாங்க, விரும்பி பார்க்குறாங்க அப்படின்னா தன்னை விட வயது அதிகமான ஆண்களைத்தான் பெண்கள் வந்து வியந்து பார்க்குறாங்க, விரும்பி பார்க்குறாங்க, வரவேற்பு அதிகமாக கொடுக்குறாங்க. அதனாலேயே வந்து மூத்த வயதுடைய ஆண்களை வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடிக்குது. தன்னை விட வயசு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் விரும்புகிறாங்க. அது மாதிரி ஆண்களுக்கு வந்து தன்னை விட வயசு குறைவாக இருந்தால் அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெண்களுக்கு தன்னை விட வயசு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பார்க்குறாங்க. ஏன்னா இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? வயசு அதிகமான ஆண்கள் வந்து தன்னை பாதுகாப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் நினைக்கிறாங்க. வயசு அதிகமாக, தன்னை விட வயது அதிகமான ஆண்கள் வந்து தன்னை வந்து ஒரு குழந்த மாதிரி பார்த்துப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ட்டு பெண்கள் நினைக்கிறாங்க. பெண்களுக்கு தேவை பாதுகாப்பு. அதுமாதிரி ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னை விட வயசு குறைவான பெண்ணாக இருந்தால் தனக்கு அந்த பெண்ணை பார்த்து கொள்வது எளிது, ஒரு குழந்தை போல் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். ஆனால் வந்து ஒரு குழந்தை கிடையாது, பெண் வந்து குழந்தை கிடையாது. பெண் என்றாலே பெரியவர் தான். ஆண்களுக்கு பெண் என்றாலே அது எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, ஒரு வயசு குழந்தையாக இருந்தாலும் சரி, ஒரு வயசாக இருந்தாலும் சரி, 100 வயசாக இருந்தாலும் சரி, அந்த பெண்கள் அனைவருமே ஆண்களின் பார்வையில் பெரியவர்கள் தான். ஆனால் வந்து ஒரு பெண்ணை பார்த்துக்கிற பொறுப்பு வந்து ஆணுக்கு இருக்குது, பாதுகாக்கிற பொறுப்பு, காவலாக இருக்கிற பொறுப்பு, ஒரு பெண்ணிற்கு காவலாக இருக்கிற பொறுப்பு. காவல்னா வந்து அந்த பெண்ணிற்கு உதவியாளராக இருக்கிற பொறுப்பு வந்து ஆணுக்கு இருக்குது. அப்போ உதவியாளராக இருக்கணும், காவலாக இருக்க வேண்டும் அப்படின்னா அந்த பெண் வந்து தன்னை விட சிறிய வயது பெண்ணாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், சிறிய வயது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். அதாவது தனது வயது அல்லது தன்னை விட ஒரு வயது குறைவாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். இன்னும் 2 வயசு 3 வயசு கூட குறைவாக இருந்தால் அந்த பெண்ணை பார்த்துக்கிறது சமாளிக்கிறது ஈஸி அப்படின்னு அவன் நினைக்கிறான். தனது அறிவுக்கு உட்பட்டவளாக அவள் இருந்தால் அவளை சமாளிப்பது எளிது என அவன் நினைத்திருக்கலாம். அது மாதிரி ஒரு பெண்ணும் வந்து ஏன் வந்து தன்னை விட வயது அதிகமான ஆண்களை ஏன் அவன் நினைக்கிறா, விரும்பி பார்க்குறா, வியந்து பார்க்குறா அப்படின்னா, வயது அதிகமான ஆண்கள் தன்னை வந்து நல்லா பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு அனுபவம் அதிகம், பாதுகாப்பாக உணரலாம், அவர்களிடம் இருந்தால் பாதுகாப்பாக உணரலாம் அப்படின்னு பெண்கள் நினைக்கிறாங்க. இப்போ தன்னை விட வயது குறைந்த ஆண்களை வந்து ஒரு பெண் திருமணம் செய்யும்போது அந்த பெண் வந்து என்ன நினைக்கிறா அப்படின்னா, அப்போ அந்த பையனை வந்து அந்த தன்னை விட வயது குறைவான அந்த ஆணை திருமணம் செஞ்சுக்கும் போது தன்னை விட வயது குறைவான அந்த ஆணை வந்து நாம தான் பார்த்துக்கணும், அவன் நம்மளை பார்த்துக்க மாட்டான், அவனை தான் நாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு எண்ணம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இதெல்லாம் தான் பெண்களிடத்தில் யார் பெரியவர்கள், ஆண்களிடத்தில் யார் பெரியவர்கள் என்பதை எது தீர்மானிக்கிறதுனா, எதிர்பாலினரிடத்தில் யாருக்கு வரவேற்பு அதிகம், இப்போ ஆண்களிடத்தில் பெண்களில் எந்த வயதினரை அதிகமாக பிடிக்கிறது, யாரிடம் எந்த வயதினர் அதிக வரவேற்பை பெறுகிறார்கள் என்பதை பொறுத்து தான் அவங்க வந்து பெண்களிடத்தில் பெரியவர்களா சிறியவர்களா என்பது தீர்மானிக்கப்படுகிறது. அது மாதிரி பெண்களிடத்தில் ஆண்களில் யாரை பிடிக்கிறது அப்படின்னா அவங்கள ஆண்களா பெண்களா, ஆண்களா வயது அதிகமான ஆண்களா வயது குறைவான ஆண்களா அப்படின்னா வயது அதிகமான ஆண்களை தான் பெண்களுக்கு அதிகமாக பிடிக்குது. தன்னை விட வயது அதிகமான பெண், வயது அதிகம்னா அது எது எப்படி கணக்கிடுறது அப்படின்னா ஒரு பெண்ணின் வயதை விட அதிகமான வயது. ஒரு பெண்ணுக்கு 20 வயசுனா 21 வயசு 22 வயசு ஆண்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து அந்த ஆண்கள் வந்து பெண்களிடத்தில் யாருக்கு ஆண்களிடத்தில் யாருக்கு வரவேற்பு அதிகமோ அந்த ஆண்கள் வந்து ஆண்களிடத்தில் பெரியவர்களாக பார்க்கப்படுகிறார்கள், மதிக்கப்படுகிறார்கள். ஏன்னா பெண்களுடைய சப்போர்ட் அவங்கக்கிட்ட இருக்குது, அவங்களுக்கு இருக்குது. ஆண்களுடைய சப்போர்ட் பெண்களில் எந்த வயதினருக்கு இருக்குதோ அவங்க தான் பெரியவங்களாக இருக்காங்க. இதுதான் பெரியவங்க யார் சின்னவங்க யார் அப்படிங்கிறத இதுதான் தீர்மானிக்குது. பெரியவங்க யார், ஏன் பெண்களுடைய சப்போர்ட் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இப்போ பெண்கள் வந்து ஏன் தனது வயதை விட அதிகமான வயதுடைய ஆண்களை வந்து வியந்து பார்க்குறாங்க, விரும்பி பார்க்குறாங்க, பிடிச்சிருக்கு அவங்களுக்கு அப்படின்னா ஒரு துணையாக ஏற்றுக்கொள்ள பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்க பிடிச்சிருக்கு, வயது அதிகமான ஆண்களைத்தான் கல்யாணம் பண்ண பிடிச்சிருக்கு அப்படின்னு ஏன் பெண்கள் அதுதான் பாதுகாப்பாக இருக்குது. அவங்க வந்து தனக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள், அப்படி தன்னை பற்றிய பயம் இல்லாமல் அவர்களிடத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கலாம். அது மாதிரி ஒரு ஆண்களுக்கு ஏன் வயது குறைந்த பெண்களை வந்து பார்க்குறவங்க பிடிச்சிருக்குன்னா அவங்கள சமாளிக்கலாம் எளிதாக அப்படின்னு நினைக்கலாம், பார்த்துக்கிறது ஈஸியாக இருக்கலாம், அழகாக தெரிகிறாங்க, இளமையானவர்கள் அழகாக தெரிகிறார்கள், இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக இருக்கலாம்.